தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். புனித தலங்களில் அரசு சொத்துக்களை தவறாக பயன்படுத்துவோருக்கு அபராதம். சவுதி அரேபியா நிதி அமைச்சகத்திற்கோ அல்லது அதன் மேற்பார்வையில் உள்ள பிற அரசு அமைப்புகளுக்கோ சொந்தமான புனித தலங்களில் உள்ள சொத்துக்களை அனுமதியின்றி பயன்படுத்துவோருக்கு நிதி அபராதம் விதிக்கவிருப்பதாக பொது கணக்காய்வு அலுவலகம் தெரிவித்துள்ளது. அத்தகைய மீறல்களில் ஈடுபட்டவர்கள் சொத்தை தவறாக பயன்படுத்திய முழு காலத்திற்கும் வாடகை தொகையை செலுத்த வேண்டும் என்றும் அறிக்கை குறிப்பிடுகிறது. இது அரசு சொத்துக்களின் பயன்பாட்டை கட்டுப்படுத்தவும் பொது சொத்துக்களை பாதுகாக்கவும் எடுக்கப்பட்ட நடவடிக்கையாக பார்க்கப்படுகிறது. மேலும் புனித தலங்களிலும் நிதி அமைச்சகத்தின் கட்டுப்பாட்டில் உள்ள அரசு நிலங்களிலும் செல்லுபடியாகும் ஒப்பந்தங்கள் இல்லாமல் பயன்படுத்தப்படும் இடங்களை கண்டறிய ஒரு சிறப்பு குழு அமைக்கப்பட்டுள்ளதாக அறிக்கை தெரிவித்துள்ளது. இந்த நடவடிக்கை அரசு சொத்துக்களின் மேலாண்மை திறனை மேம்படுத்தவும் அதன் வருவாய் ஆதாரங்களை பாதுகாக்கவும் புனித தலங்களுக்குள் ஏற்படும் எந்தவித தவறான பயன்பாடுகளையும் தடுக்கவும் பொது கணக்காய்வு அலுவலகம் மேற்கொண்டு வரும் முயற்சியாகும்.